ஹலோ கைஸ், நம்ம என்னைக்கு வீடியோ நீங்கள் பார்க்க போறோம்னா, நம்ம இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் வந்து நேற்று வந்து முந்தா நேற்று வந்து நடந்துருந்துச்சு. அதோட ரிவ்யூ தான் கைஸ் நான் பார்க்க போகிறேன். ஏன் இப்போ லேட்டாக கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லேட்டாக வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க கைஸ். அது இல்லாமல் அன்றைக்கி நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா, நம்ம சுப்மன் கில் வந்து ஒரு 46 ரன்னுக்கு அடிச்சிருந்தாரு. அப்புறம் விராட் கோலி அவர் டீமையே முடிச்சிட்டாரு கைஸ். உண்மையிலே சொல்லலாம், அவர் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக இந்தியன் டீம் வந்து தடுமாறி இருப்பாங்க. இந்த லயன் is always லயன்ன்றாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த கிங் is always king அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா தோனிக்கு தான் லயனுன்றது பொருந்தும், மற்ற பிளேயருக்குலாம் அந்தளவுக்கு பொருந்தாது. இப்போ வந்து அது கிங்குன்றது இவர் கரெக்டாக பொருந்தின ஒரு பிளேயர்னா இவர் மட்டும்தான். அதனால் அந்த மாதிரி ஒரு பங்களிப்பை கொடுத்து டீமுக்கு வந்து 100 ரன்னுகள் அடித்து டீமை ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழிபாதையாக கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்ரேயஸ் ஐயர், அவரை பற்றி நான் என்ன கைஸ் சொல்கிறது, ஏன்னா எந்த மேட்ச் இருந்தாலும் அவர் கம்பல்சரி ஒரு 50-50 ஆடிடுறாரு. அவர் ஏற்ற மாதிரி ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடி மேட்ச் வந்து கூட்டின்னு போயிடுறாரு. இவங்க 3 பேர் தான் அந்த மேட்ச் பாகிஸ்தானை முடிச்சு விட்டது. பேட்டிங் லைனே ரொம்ப தான், மற்றபடி சொல்லிக்கிற மாதிரி வேறு யாருமே ஆடல. அதே மாதிரி இந்தியன் பவுலிங் சைடு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, நம்ம குல்தீப் யாதவ் சரியான ஸ்பெல்லு போட்டார் கைஸ். அது சூப்பரான ஸ்பெல்லு போட்டு 3 விக்கெட் தூக்குனார். பெரிய பெரிய விக்கெட்டை தூக்கி மேட்சை திருப்பினதே அவர். ஏன்னா அவங்க டீம் வந்து ரன் அடிச்சுனே இருக்கும்போது குரூசியல் டைமில் வந்து குல்தீப் யாதவோட பாலை கொடுத்து ரோஹித் சர்மா சொல்கிறார், நீ போய் போடுறா விக்கெட் வரணுன்றாரு. அதே மாதிரி விக்கெட்டை வந்து சரியான ஒரு விக்கெட் எடுத்தார் நம்ம குல்தீப் யாதவ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் ஒரு விக்கெட், ஜடேஜா ஒரு விக்கெட், ஹர்திக் பாண்டியா தான் மேட்சை திருப்பினது. ஏன்னா முதல் டைம் வந்து விக்கெட்டே இடாம அவங்க ஆடி இருந்தாங்க. ஹர்திக் பாண்டியா ஸ்லோயர் பால் போட்டு அழகாக விக்கெட் எடுத்து கொடுத்து மேட்சை திருப்பி விட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஹர்ஷித் ராணா எல்லாமே சரியாக பண்ணலன்றீங்க. ஆனால் உண்மையிலே பண்ணல தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு மேட்ச் மூணு மேட்ச் மூணு மூணு விக்கெட் எடுக்கும்போது யாருமே அவரை பற்றி பேசலை. இப்போ ஒரு மேட்ச் அடி வாங்கினோடனே எல்லாரும் அப்போ சிராஜை நீங்கள் வந்து எல்லாமே இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் வந்து டெத் ஓவர் சரியாக வரல, இதனால டெத் ஓவரில் போடுற எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஏன் அதுக்கு காரணம்னா, எப்படி சொல்கிறது, சிராஜ் வந்து ஒரு 4-5 மேட்ச் அடி வாங்கினார், அதுக்கப்புறம் தான் அவர் தூக்கிட்டாங்க. இவர் வந்து முதல் மேட்ச் எப்போ தான் அடி வாங்கினார், மீதி எல்லா மேட்சும் விக்கெட் எடுத்து டீமுக்காக தேவைப்படும் போது ஒரு சூப்பரான ஒரு பங்களிப்பை கொடுத்தாரு. ஏன்னா ஒரு மேட்சுக்காக ஒரு பிளேயர் வந்து தூக்கியும் இறக்கியும் பேச முடியாது. ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு மேட்ச்சில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல கம்பேக் கொடுப்பார். நான் அந்த மாதிரி ஒரு பிளேயர் தான் இந்தியா வந்து குரூம் பண்ணுவாங்க. இந்த பிளேயரை பற்றி நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் சுப்மன் கில்ல வந்து அது வேணாம் கைஸ். ஏன்னா அவர் நல்ல பிளேயர் தான், அவர் சொல்ல விரும்பலை. ஏன்னா நிறைய அவர் கொடுக்குற வாய்ப்பு வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. அதில் தான் நம்ம இந்தியன் டீம் வந்து தப்பு பண்ணாங்களே தவிர வேறு எங்கேயுமே அந்த ஓரளவுக்கு பரவாயில்ல வாய்ப்பு தராங்க. பாப்போம், விராட் கோலி வந்து 14,000 ரன் வந்து ஓடிஐயில் வந்து அடிச்சுக்கிறாரு. ஒரு பெரிய இமாலய இலக்கு மாதிரி அது சாதனையாக இருக்குது. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இந்தியன் டீம் வந்து எனக்கு தெரிஞ்சு சாம்பியன் டிராபி நான் சொன்ன மாதிரி அடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பவுலிங்கில் மட்டும்தாங்க இப்போதைக்கு பிரச்சனை. ஏன்னா இன்னும் கொஞ்சம் விக்கெட் எடுக்கணும். ஏன்னா கன்று மாதிரி பவுலிங் நம்மகிட்ட இல்லை, அந்த அளவு அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. பும்ரா இருந்தாருன்னா தலையை வைக்கிறான்டா அவன் பார்த்துப்பான்டா அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா பும்ரா இல்லாத போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது பும்ரா இல்லாத எல்லாருக்குமே. ஆனால் எப்படி சொல்லிட்டு பார்த்துக்கலாம். பேட்டிங் நான் சொல்லிட்டேன், இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லிட்டோம், பேட்டிங்கை பற்றி நம்ம டீம் வந்து நீங்கள் கவலையே பட தேவையில்லை. 300 350 ரன்னுக்கிட்ட அடிக்கிற நம்ம பேட்டிங் லைனே நம்மகிட்ட இருக்குது. ஆனால் பவுலிங் இல்லை. எப்போ நம்மகிட்ட பெரிய பெரிய டீமை வந்து 200க்குள்ளே நம்ம ஆல் அவுட் எடுக்க முடியுதோ அப்போ தான் நம்ம ஒரு பலம் வாய்ந்த அணியாக இருக்கும். இப்போ பாகிஸ்தான் மாதிரி ஒரு பவுலிங் யூனிட் ஸ்ட்ராங்காக இருக்கிற அணி, அதே மாதிரி பேட்டிங் தான் உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கும். அந்த டீமே நம்ம 200 சில்லற கிட்ட அடிக்க வச்சிட்டோம். அப்போ நம்ம டீம் வந்து எப்படி பவுலிங் யூனிட் எந்த அளவு ஒரு இல்லை. ஆனால் உண்மையில சொல்கிறாங்க, பாகிஸ்தான் பவுலிங்கை பொறுத்து ஒரு சூப்பர் ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு பவுலிங் யூனிட் வச்சிருந்தாங்க. அஃப்ரீடி போட்டார் பார்த்தீங்கன்னா நீங்கள் இவருக்கு யாருக்கு நம்ம ரோஹித் சர்மாவுக்கு ஒரு யாக்கர் பந்து அந்த பந்துலாம் ஒன்றுமே பண்ண முடியாது கைஸ். ஏன்னா அந்த மாதிரி வந்து பந்து போய் அவர் என்ன போனால் சரியான யாக்கர் ப்ராக்டிஸில் அதே மாதிரி தான் பாபர் அசாம் போட்டிருந்தார். அதே பந்தை டெலிவரி பண்ணி நம்ம ரோஹித் சர்மா போட்டு அதே மாதிரி போல்டு எடுத்து ஒரு சூப்பரான ஒரு விக்கெட் எடுத்து பாகிஸ்தான் பவுலிங்கை பற்றி சொல்லலாம், ஒரு பெருமையை சூப்பராக சொல்லலாம் கைஸ். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பவுலிங் தான் வச்சு, ஆனால் நாக் அவுட்லேருந்து வெளியே போயிட்டாங்க டீம். இதுக்கப்புறம் அவங்க விளையாட முடியாது அவங்களால. உங்களுக்கு இந்த மாதிரி கிரிக்கெட் கண்டென்ட் எல்லாம் பிடிச்சிருந்தா, போகிற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம.